எம்ஜிஆர் என்ற தலைவன் வானத்தில் இருந்து குதித்து வரவில்லை. மக்களின் அனைத்து துயரங்களையும் அனுபவித்து தெரிந்து தெளிந்த மனிதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவர் இணைந்த பிறகுதான் திமுக வளர்ச்சி பாதையை நோக்கி பயணித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் திமுகவில் இணையும் வரை தேர்தலில் போட்டியிடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் திமுக போட்டியிட்டது. அந்த தேர்தலின் போது எம்ஜிஆர் குறிப்பிட்ட தலைவர்களுக்காக பிரச்சாரம் செய்தார். அப்போது பதினைந்து இடங்களில் திமுக வெற்றி பெற்றது. திமுக என்ற கொடி பாமர மக்களிடம் சென்றடைவதற்கு காரணம் நாடோடி மன்னன் நிறுவனத்தின் லோகோவில் திமுகவின் இருவர்ண கொடியை இடம்பெறச் செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த திரைப்படம் தான் எம்ஜிஆர் பட தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கிய போது அந்த லோகோவை வெளியிட தணிக்கைத்துறை தடை செய்தது. அந்த தடையை எம்ஜிஆர் தகர்த்து எறிந்தார். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவின் இருவர்ண கொடியை அடையாளப்படுத்தி பட்டி தொட்டி எங்கும் எம்ஜிஆர் கொடி என்று அறிமுகப்படுத்தப்பட்டது. எம்ஜிஆரின் திரைப்பட பாடலில் இருவர்ண கொடி உதயசூரியன் பற்றி எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் ஐம்பது இடங்களில் திமுக வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் ஆட்சி கட்டிலில் ஏறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்ததும் அண்ணாவுக்கு மாலை அணிவிக்க எல்லோரும் சென்றனர். அப்போது அண்ணா அந்த மாலையை வாங்க மறுத்துவிட்டார். இந்த வெற்றிக்கு காரணமானவர் ராயப்பேட்டை மருத்துவமனையில் இருக்கிறார், அவருக்கு சென்று மாலை அணிவியுங்கள் என்றார் அறிஞர் அண்ணா. அண்ணாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் வெற்றிக்கு காரணமானவர் எம்ஜிஆர் தான் என்று சொன்னதற்கு அடிப்படை காரணம் அவர் துப்பாக்கியால் சுடப்பட்ட கட்டுடல் போடப்பட்ட படம்தான் நாட்டு மக்கள் மத்தியில் அனுதாபத்தை பெற்று வெற்றிக்கு வித்திட்டது. பெரும்பான்மையை பெறுவதற்கு மூல காரணமாக எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். அண்ணாதான் எம்ஜிஆரை சரியான முறையில் அடையாளம் கண்டவர். எம்ஜிஆரை இதயக்கனி என்று அழைத்தார். ஒரு முறை தேர்தலுக்காக எம்ஜிஆர் நிதி கொடுக்க வந்தபோது, உன்னுடைய நிதி வேண்டாம், உன் முகத்தை மட்டும் காட்டு, முப்பது லட்சம் வாக்குகள் கிடைக்கும் என்றார் அறிஞர் அண்ணா. அண்ணா பொதுக்கூட்டங்களுக்கு சென்று வரும் நேரங்களில் அவருடைய காரில் இருக்கும் கொடியை அங்குள்ள பாமர மக்கள் பார்த்து அண்ணாவிடம் எம்ஜிஆர் கட்சியா என்று கேட்கும் அளவுக்கு எம்ஜிஆர் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்தார். அதை அண்ணா பெருமையாகவே கருதினார். படித்தவர்கள் மத்தியில் என் எழுத்தும் பேச்சும் கருத்தும் சென்றடைகிறது என்றால் படிக்காத பாமர மக்களிடம் என்னுடைய கருத்தை சிந்தனையை கொண்டு சென்றவர் என்னுடைய தம்பி எம்ஜிஆர் என்று அறிஞர் அண்ணா சொல்வார். திமுக வளர்ச்சிக்கு அடித்தளமாக விளங்குகிறவர் எம்ஜிஆர் என்றும் அண்ணா சொல்வார். அவரால் திராவிட இயக்கம் வளர்ந்தது என்று அண்ணா மிக தெளிவாக பதிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் கருணாநிதி தலைமையில் ஆட்சி நடந்தபோது அப்போது தேர்தல் வருகிறது. அவர்களுக்கு ஆதரவாக பட்டி தொட்டி எங்கும் பிரச்சாரம் செய்தார். இந்த ஆட்சிக்கு உத்தரவாதம் தருகிறேன், தவறு நடந்திருந்தால் அதை திருத்தி அமைக்க போராடுவேன் என்று சொன்னார். என்னை நம்பி வாக்களியுங்கள் என்று கேட்டார். அதை தமிழக மக்கள் ஏற்றார்கள் என்பதற்கு வெளிப்பாடு நூத்தி முப்பத்தி மூணு இடங்களில் திமுக வெற்றி பெற்றது. அதன் பின்னர் திமுகவை விட்டு எம்ஜிஆர் வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுகவை தொடங்கினார் எம்ஜிஆர் அவர்கள்.
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை எம்ஜிஆரை யாராலும் வெற்றி பெற முடியவில்லை. எத்தனை சூழ்ச்சிகள் சதிகள் செய்தாலும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரை தமிழக மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தான் என்று நாட்டு மக்கள் நிரூபித்தனர். திராவிட இயக்கத்தை வளர்த்தவர் எம்ஜிஆர் தான். அண்ணாவை நாட்டின் முதலமைச்சராக உட்கார்வதற்கு காரணமாக இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதன் பிறகு கருணாநிதி, ஜெயலலிதாவும் ஆட்சியில் அமர்வதற்கு காரணம் எம்ஜிஆர் தான். இப்போதும் எடப்பாடி பழனிசாமி முதல் அமைச்சராக இருப்பதற்கும் எம்ஜிஆர் தான் காரணம். எம்ஜிஆர் இல்லை என்றால் திராவிடம் என்ற பேச்சையை சிந்தனையை வித்திட்டவர்.